அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் கேது சேர்ந்து இருக்கும்போது எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். செவ்வாய் கேது சேர்ந்து இருக்கும்போது வம்பு வழக்கு கேஸு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கொடுத்துருது. அது எப்போ கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ப்ளஸ் கேது தசாபுத்தி காலங்கள் நடைபெறும் நேரத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும், எப்போவுமே கொடுக்காது. அதே போல் இந்த செவ்வாய் கேது மேலே ராகு கேது கோச்சாரா ராகு கேது பயணம் பண்ணும் காலங்கள்லையும் உங்களுக்கு வம்பு வழக்குகளில் மாட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உருவாகும். ஓகேங்களா? இதே போல் எப்போ வந்து பிரச்சனையை கொடுக்காது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செவ்வாய் வக்ரமாகி இருக்கும்போது அதோட கேது பகவான் சேர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கறது கிடையாது. அதே போல் ஆட்சி உச்சம் பெற்ற செவ்வாயோட கேது பகவான் சேர்ந்து இருக்கும் போதும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறது கிடையாது திருமண வாழ்க்கையில். ஓகேங்களா? எப்போ கொடுக்கும் அப்படின்னும் போது திருமண வாழ்க்கையில் என் எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும், எப்போ கொடுக்கும் அப்படின்னும் போது, செவ்வாய் பகவான் அமர்ந்த வீடு அந் அதனுடைய அதிபதியும் செவ்வாய் பகவான் அமர்ந்த நட்சத்திர அதிபதியும் நீச்சமாகி இருக்கும்போது அதோட கேது பகவான் சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பாக பெண்களுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் முக்கியமாக பிரச்சனையை கொடுக்குது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.